பிரதமர் மோடியின் வருகைக்காக கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இறங்கு தளத்தில் ராணுவ ஹெலிகாப்டர் இறக்கி சோதனை நடத்தப்பட்டது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் முருகேசன். முருகேசன், வணக்கம். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை பகிரலாம்.
நிச்சயமா மேடம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரம் கிராமத்தில் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழா ஆடி திருவாதிரை விழாவாக மத்திய கலாச்சார அமைச்சகத்தால் கொண்டாடப்பட்டு வருகிறது. 5 நாட்கள் நடைபெற உள்ள இந்த விழாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரும் 27ஆம் தேதி பங்கேற்க உள்ளார். அதற்காக திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை தர உள்ளார். பிரதமரின் வருகையொட்டி அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பிரதமர் வந்து இறங்கக்கூடிய ஹெலிகாப்டர் தரைதளம் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குருபாலப்பர் கோவில் அருகே அமைக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து இறங்கவுள்ள அந்த ஹெலிகாப்டர் தரைதளத்தில் திருச்சியிலிருந்து வந்த ராணுவ ஹெலிகாப்டர் இறங்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக ஹெலிகாப்டர் இறங்கும் தரைதளத்திற்கு மேலே வானில் 2 வட்டமடித்த இந்த ராணுவ ஹெலிகாப்டர் பத்திரமாக அந்த தரைதளத்தில் இறங்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனை பயணத்தின் போது திருச்சி விமான நிலையத்திலிருந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரையிலான தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள அந்த ஹெலிகாப்டர் தரையிறங்கும் தளம் வரையிலான வான் வழித்தடத்தை ராணுவ வீரர்கள் ஆய்வு செய்தவாறு வந்தனர். ஹெலிகாப்டர் தரையிறங்கும் நேரத்திற்கு முன்னதாக அப்பகுதியில் மின்சாரம் தடை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.